பழைய நடிகர் ராம்கியை நமக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்தின படம் தான் லக்கி பாஸ்கர். அந்த படத்தில் ஆண்டனி அப்படிங்கிற சூப்பரான கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. படம் முடிகிற வர துல்கர் சல்மானை ஏமாத்திட்டு போயிடுவாரோ அப்படின்னு தான் படம் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் படம் ஃபுல்லாகவே துல்கர் சல்மானுக்கு நல்லதை தான் பண்ணியிருப்பாரு. இந்த லக்கி பாஸ்கரோட பெரிய வெற்றியால் ராம்கி பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்களுக்கு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் சியான் விக்ரம் பற்றி பேசியிருக்காரு. ராம்கி எவ்வளவோ படங்கள் நடிச்சிருந்தாலும் அவரோட கெட்டப்பில் எந்த ஒரு சேஞ்சஸையுமே பண்ண மாட்டார். இப்போ முடிய அதே ஃபங்க் ஹேர் ஸ்டைலில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூவில் ராம்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு இடத்துலையுமே என்கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னா, மொதல் படத்தில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இப்போ முடிய இருக்கிறீங்க, முக்கியமாக அதே ஹேர் ஸ்டைலில் தான் நடிக்கிறீங்க, ஹேர் கட்லாம் பண்ணி டிஃப்ரெண்டான கெட்டப்பில் நடிக்கலாம்லா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நடிக்க சொல்கிறாங்க. இந்த லக்கி பாஸ்கர் படத்தில் கூட கெட்டப்பில் எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணியிருக்க மாட்டேன், நார்மலாக நடிச்சுட்டு தான் போயிருப்பேன், அதுவே எனக்கு போதும், நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் சினிமாவை சாதாரணமாக தான் பார்க்குறேன். ஒரு பியூனா நடித்தாலும் சரி, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடித்தாலும் சரி, இதே கெட்டப்பில் தான் நடிப்பேன். இந்த கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி நடிக்கிறதுக்கு என்னோட தம்பி சியான் விக்ரம் இருக்கிறாரு. என்னெல்லாம் கெட்டப் போடுறாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாரு, இதெல்லாம் ரொம்பவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ஆக்டர் ராம்கி சியான் விக்ரமை பாராட்டியிருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. பழைய ஆக்டராக இருந்தாலும் சரி, இப்போ வர ஆக்டராக இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் கெட்டப் சேஞ்ச் அப்படின்னாலே சியான் விக்ரம் தான் அப்படிங்கிறத எல்லார் மனசுலையுமே சியான் விக்ரம் ஆழமாக பதிய வச்சிருக்காரு. ஸோ அதுதான் அவரோட பெரிய சக்ஸஸ்க்கு காரணமாகவும் இருக்குது. சியான் விக்ரம் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு veera dheera sooran படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. படத்தோட டீசர் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணுறாங்க. அஃபிஷியலாக இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அடுத்ததாக மடோனா அஸ்வின் டைரக்ஷனில் chiyaan அறுபத்தி மூணு படத்தில் ஒர்க் பண்ண போறாரு. அந்த படத்துக்கான அஃபிஷியல் அப்டேட்டையும் கொடுத்துட்டாங்க.